எனக்கு இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். அக்காவுக்கு கல்யாணம் இன்னும் 2 மாசம் கூட ஆகல, புருஷன் வீட்டுக்கு போகாம இங்கே இருக்கா. ஏன்னு கேட்டா எல்லாரும் மழுப்புறீங்க. அக்கா புருஷனை பாக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசையா இருக்காதா? வாடி அத்தானை போய் பாக்கலாம்னா வரமாட்டேங்கிறா. ஏன்பா என்ன இதெல்லாம்? ஏதாவது தகராறா?
வந்ததும் வராததுமா அதையெல்லாம் சொல்லி உன் மனசை கஷ்டப்படுத்த வேண்டாம்னு தான் சொல்லல, நல்ல இடம்னு தான் கொடுத்தேன். தலைவிதி என்ன நடந்துச்சுன்னு இவளையே கேளு.
அக்கா, இப்ப என்ன நடந்ததுன்னு நீயே சொல்ல போறியா, இல்ல நானே உன் மாமனார் வீட்டுக்கு போய் என்ன நடந்ததுன்னு கேக்கட்டா?
அவங்க கிட்ட போய் கேட்டா அவங்க பக்கம் தான் நியாயம் சொல்லுவாங்க.
யார் பக்கம் நியாயம் யார் பக்கம் தப்புன்னு நான் முடிவு சொல்றேன். முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லு.
கல்யாணம் நல்லபடியா நடந்தது.
தனி கொடுத்தனுமா?
ஆமா, செப்பரேட். நீ அப்பாவும் இங்க ஜாலியா இருக்கலாம், நானும் கீதாவும் இங்க ஜாலியா இருப்போம். ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்டுக்கு வரலாம். டிவில ராமாயணம் போடுவாங்க, கலர்ல தெரியும், 20 இன்ச்சஸ்.
இதெல்லாம் உன் பொண்டாட்டி சொல்லி கொடுத்தாளப்பா?
குட்டி தான்.
அடி செருப்பால நாயே, கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்து இன்னும் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள என் பிள்ளைக்கு தலையான மந்திரம் போட்டு குடும்பத்தை ரெண்டாக்க பாக்குறியா? ஏண்டா டேய்?
அம்மா, அப்படி எல்லாம் கேப்பறமா, நான் உன்னை விட்டு போகணுமா? கீப்போக்கா.
நீ செஞ்ச தப்புக்கு உனக்கு 6 மாசம் தண்டனை. இப்பவே உங்க அப்பா வீட்டுக்கு புறப்படு. 6 மாசம் கழிச்சு வந்து அத்தே நான் செஞ்சது தப்புன்னு என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா உனக்கு வாழ்க்கை இல்ல, நீ வாழ்க்கை பூரா வாழா வெட்டியா விழுந்து கிடக்க வேண்டியதுதான்.
கேட்டியாமா, புருஷனை விட்டு 6 மாசம் பிரிஞ்சு இருக்கணும்னு ஜஸ்டிஸ் மாமியாரம்மா தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. அவங்க யாருன்னு நான் கேட்கிறேன். கோர்ட்ல டைவோர்ஸுக்கு அப்ளை பண்ணி கிழி கிழின்னு கிழிச்சு மானத்தை வாங்குறேனா இல்லையா பார்.
அப்பா, இது ரொம்ப சாதாரணம். அத்தானுக்கும் அக்காவுக்கும் தகராறு, அவங்க 2 பேருக்கும் ஒத்து வரலன்னா அது வேற விஷயம். ஆஃப்டர் ஆல் மாமியாருக்கும் மருமகளுக்கும் தகராறு. ஐயோ, இது ரொம்ப பழசுப்பா. இனிமே இது எப்படி சரி பண்றது, அக்காவை அத்தானோட எப்படி சேர்த்து வைக்கிறதுங்கிறது இனிமே அது என்னோட பொறுப்பு. Don't worry.
வாங்க.
இல்ல, வீடு விளங்க வேண்டாம். இடது கால் எடுத்து வைக்க போறியே மூதேவி, வலது கால் எடுத்து வச்சு வா.
அத்தை, நான் இடது கால் எடுத்து வச்சு ஒரு வீட்டுக்குள்ள வந்தாதான் ராசி. இப்ப நான் வலது கால் எடுத்து வச்சு ஒரு வீட்டுக்குள்ள வந்தேன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டுல 10 நாளுக்குள்ள யாராவது மண்டையே போட்டுடுவாங்க. உங்களுக்கு பரவாயில்லன்னு சொல்லுங்க, நான் வலது கால் எடுத்து வச்சு வரேன்.
இருமா, இந்த 10 நாள்ல போறது ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளைதான்.
இரியா,
நீங்க சீக்கிரமா சொல்லுங்க, நான் எப்படி வரணும் நீங்க சொல்லுங்க.
அடசு, என்னடா இது வம்பா இருக்கு? அம்மாவுக்கு ராசி வலது, உனக்கு ராசி இடது. ராஜாத்தி, நீ ஒண்ணு செய், எந்த காலையும் தனியா எடுத்து வைக்க வேண்டாம், ரெண்டு காலையும் சேர்ந்தாப்புல ஜம்ப் பண்ணிடலாம்.
எப்படி?
அதாவது ரெண்டு காலையும் வச்சு உள்ள குதின்னு. 1 2,
திருப்பியும் சொல்லுங்க.
1 2 3.
சம்பந்தி, நாங்க எப்படி வர்றது?
உங்களுக்கு குதிக்க தெரியாதா? தாண்டுங்க ஐயா.
ஆறேடே தாண்டிக்கோ.
ஐயோ,
இவங்க எந்த குடும்பம் நைனா?
இது குரங்கு குடும்பம் போல இருக்கு, எல்லாமே தாண்டா.
அத்தை,
என்னடி
எழுதுறீங்க அத்தை, மணி 7 ஆக போகுது.
எனக்கு ரொம்ப வசதியா இருக்கு, நீ போய் வேலையை பாரு. அடி பாவி சண்டாளி, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் முகத்துல தண்ணி அடிப்பேன் உன்ன.
கோச்சுக்காதீங்க அத்தை. காலையில குளிச்சு முழுகி மாமியார் காலையில விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு தான் மொத்த வேலை செய்யணும். அதான் மருமகளுக்காக என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
சரி சரி, நல்லா இரு, எழுந்திரி போ. ராத்திரி சந்தோஷமா இருந்தீங்களா? ராத்திரி சந்தோஷமா இருந்தீங்களா?
சந்தோஷமா இருக்கும் அத்தை. உங்க பிள்ளை கிட்ட சொல்லி வைங்க, நேத்து ராத்திரி என் மேல கைய போட்டாரு. கைய மட்டும் போடாதீங்க மாமான்னு கண்டிப்பா சொல்லிட்டேன். கையெல்லாம் போடுறது தப்பு இல்ல அத்தை. ஐயோ, எனக்கு வேற வேலை இருக்கு.
கை போடாம எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்?
இந்தாப்பா, நீ தான் சமையல்காரனா?
ஆமாமா, 12 வருஷமா இருக்கேன்.
சரி, இனிமே நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன், நீ வேலையை விட்டு போ.
அம்மா,
அதான் சொல்றேன்ல, வெளியே போ. சம்பளத்தை கணக்கு பார்த்து வாங்கிட்டு போ.
நான் எஜமானி மட்டும் பேசிக்கிறேன். அவங்க குணம் உங்களுக்கு புரியல. என்ன நடக்குதுன்னு பாருங்க.
நல்லாவே இருக்கு.
ஏய்,
அம்மா ராஜாத்தி, சமையல்காரன் ஏன் வேண்டாங்கிற? நல்லா சமையல் பண்ணுவாமா.
வீட்டுக்கு மருமக வந்ததுக்கு அப்புறம் சமையல்காரன் வச்சு சமைக்கிறது தப்பு மாமா.
புரியாம பேசாத. இது சராசரி வீடு இல்ல, கோடீஸ்வரர் குடும்பம். வீட்டுக்கு வந்த மருமக சமையல் பண்ணா அது எங்க குடும்பத்துக்கே அவமானம். நமக்கு வேற வேலை இருக்கு, வா.
இந்த வீட்டுல என்ன சமைக்க கூட விட மாட்டேன்றாங்களே, எனக்கு அந்த உரிமை கூட இல்லையா? இப்படி எல்லாம் தெரிஞ்சுதான் இந்த வீட்டுல வாக்கப்பட்டிருக்கவே மாட்டேன். அப்பா, அப்பா.
ஏன் இப்படி கத்துற? அக்கம் பக்கத்துல கேட்டா நாங்க ஏதோ உன்னை கொடுமைப்படுத்துறேன்னு நினைக்க மாட்டாங்க.
அம்மா ராஜாத்தி, நீ இப்ப சமையல் பண்ணு, போய் சமையல் பண்ணு.
ஆமா.
சங்கரா, உனக்கு வேற வேலை போ. என்ன?
எனக்கு இதுல எல்லாம் சமைக்க தெரியாது. என்ன இந்த வீட்டுல ஒரு அடுப்பு காணோம், விராட்டிய காணோம், விறக காணோம், சட்டப்பாடைய காணோம்.
ஏய் வா, இதான் கேஸ் ஸ்டவ், இதான் எவர் சில்வர் பாத்திரங்கள். எப்படி சமையல் பண்ணணும்னு நான் சொல்லி கொடுக்குறேன், வா.
எனக்கு ஒண்ணு யாரும் சமையல் சொல்லிக் கொடுக்க வேண்டாம். என்னை விட்டு அந்த ஊருக்கே சொல்லிக் கொடுப்பேன். இந்த பாருங்க, எனக்கு இதுல எல்லாம் சமைக்க தெரியாது.
ஓ ஆ
இதுல சமைச்சு சாப்பிட்டா உடம்புல ஒட்டாது. மண்பானை சமையல் தான் ருசிக்கு ருசி, ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
அதுக்கு நான் எங்க போவேன்?
நீங்க எங்கும் போக வேண்டாம். எங்க அப்பா கிட்ட சொன்னா எல்லாம் வாங்கிட்டு வரோம், அதுக்கு தெரியும்.
ஓ
ஏண்டா புள்ளியார பிடிக்க போய் குரங்கா முடிஞ்சிடும் போல இருக்கே.
ஓ, நீ கவலைப்படாத, இது பச்சை களிமண்ணு, சூளையில வச்சு சுட்ட நம்ம வழிக்கு வந்துரும். கொஞ்சம் விட்டு பிடிப்போம்.
அப்பா, அப்பா,
என்னம்மா என்னம்மா
என்ன ரெண்டு பேரும் எந்திரிக்கிறானுங்க? விவரம் தெரியாம சம்பந்தம் பண்ணிட்டோமா?
இப்படி அப்பானை கூப்பிட்டா ரெண்டு பேரும் வரீங்களே, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? இனிமே அப்பானை கூப்பிட்டா நீங்க வாங்க, சித்தப்பானை கூப்பிட்டா நீங்க வாங்க.
தெரிஞ்சுக்கோ.
அப்பா, சந்தைக்கு போய் சட்டி பானை, கறி அடுப்பு, விறகு, விராட்டி, பரங்கிக்காய், சொரக்காய், கருவாடி எல்லாம் வாங்கிட்டு வாங்க. இங்க அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
சரிம்மா. சம்பந்தி, இங்க சந்தை எங்க இருக்கு?
ஏங்க, உங்க பொண்ணு மண்பானையில தான் சமைக்குமா?
ஆமா,
அப்படித்தான்.
எனக்கு கூட மண்பானை சமையல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த பழைய சோத்துல எரும தயிரை விட்டு கருவாட்டு குழம்ப தொட்டுக்கிட்டா ருசியோ ருசி. எங்க அம்மா கையில சாப்பிட்டது.
முகத்தை பார்த்தாலே தெரியுது நீங்க எருமை தயிர் நிறைய சாப்பிட்டு இருப்பீங்கன்னு.
என்ன முகத்திலையா? அட பெரிய சைனீஸ் ஃபுட்டும் கான்டினென்டல் ஃபுட்டும் சாப்பிட்டு வளர்ந்தவனுங்க மாதிரி. மூஞ்ச பாரு, எலியும் மூஞ்சூர் மாதிரி.
சம்பந்தி, இந்த சந்தைக்கு எப்படி போகணும்?
நம்ம டிரைவர்கிட்ட சொல்றேன், கார்லயே போயிட்டு வாங்க.
இது காரெல்லாம் எதுக்கு சம்பந்தி? ஒத்த மாட்டு வண்டி இருக்குமா?
ஒத்த மாட்டு வண்டியா? வண்டி இருக்கு, ஆனா மாடு இல்ல. மாட்டுக்கு பதிலா இவரை கட்டி ஓட்டிட்டு போங்க.
அதுவும் சரிதான்.
ஏங்க, உங்க ஊர்ல என்ன தொழில் உங்களுக்கு?
வயக்காடு தான், விவசாயம் தான்.
ஓஹோ, மாடு கண்ணெல்லாம் நிறைய இருக்கும்.
இல்ல, அதெல்லாம் பொறுப்பா பாத்துக்குவாரு.
ஏங்க, உங்களுக்கு கண் எரியல?
பக்கத்துல எங்காவது நெருப்பு பிடிச்சிருக்கோம்.
நெருப்பா? பக்கத்துல குடிச்ச கிடிச்ச ஒண்ணும் இல்லையே.
அட, இங்கேயே புடிச்சிட்டு போட்டுருக்குங்க, புகை நிறைய வருது.
ஐயோ, எரியா, ஃபயர் இன்ஜினுக்கு போன் பண்ணிட்டு வரேன்.
என்னது ரயில் இன்ஜினுக்கா?
ஃபயரியா?
புரியாதவங்க கேட்டா சொல்லிட்டு போயேன். உன் வேட்டியில பிடிக்கிற வரைக்கும் நீ ஓட மாட்டிய. வாடா ஓடிடுவா, கதவு பாரு.
ஆமா, யார் எப்படி போனா என்ன, நாம தப்பிச்சுக்கலாம். நெருப்பு நெருப்பு, தீ தீ.
என்ன ஒரே புகையா இருக்கே?
போடா பூனை.
என்ன எல்லாரும் மொத்தமா வந்து வேடிக்கை பாக்குறீங்க? இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல சமையல் பண்ணதை யாரும் பார்த்தது இல்லையா?
ஆஹா, என் வாழ்க்கையில நான் இப்படி ஒரு சமையலை பார்த்ததே இல்லம்மா.
குப்பு குப்புன்னு புகை வந்ததும் தீ பிடிச்சிருச்சோன்னு நாங்க பயந்துட்டோம். சம்பந்தி, அது வேற ஒண்ணும் இல்ல, என் பொண்ணு சமையல் பண்ணிருக்கான்.
இவ்வளவுதானா?
ஏயா, இதுக்கு மேல தீயே பிடிக்கணும்ன்றியா? புகை நேரத்துல இருந்துகிட்டு நீ வேற. இவ்வளவுதானா? அவ்வளவு.